Start your career at K S G Institutions. No donation, no capitation. K S G Institutions, Singanallur, Coimbatore.
இவங்கெல்லாம் எவ்வளோ பேர் வந்து நான் வெஜிடேரியனே சாப்பிடாம இருக்கிறாங்க.
ம்.
இப்போ வந்துட்டு இந்த பார்ட்டியில் இருக்க பத்து கோடி மெம்பர்ஸோ இல்லாட்டி பதினஞ்சு கோடி மெம்பர்ஸ் அவங்க ஏதோ பெருமை பீத்திக்கிறாங்க.
ம்.
அவங்க யாருமே கறி சாப்பிட மாட்டாங்களா? இல்லாட்டி யாருமே குடிக்க மாட்டாங்களா? They have to be in the limelight. ஏதோ ரபிஷ் பேசணும், அது வேற ஒரு கலவரம் பண்ணணும். அர்ஜுன் சம்பத் உங்கள் கட்சியில் யாருமே குடிக்க மாட்டாங்களா? யாருமே கறி சாப்பிட மாட்டாங்களா? நீ எவ்வளோத்துக்கு யோகிய சிக்கமா? நீ என்ன யார்கிட்டயும் காசு வாங்கலையா? நீ எல்லாம் யாரையும் மிரட்டி காசு வாங்கலையா?
Start your career at K S G Institutions. Well infrastructure, fifteen U G programs, six P G programs, seven research programs, industry-based courses, nursing, catering, well-equipped laboratory, sports, yoga, N C C, N S S, many extracurricular activities. No donation, no capitation. J K College of Nursing and Paramedical, B S c Nursing four year course and Bachelor of Physiotherapy four and a half years course. Join K S G Institutions, Singanallur, Coimbatore. W W W dot K S G college dot com.
இறுதி கேள்வியா மேம், இப்போ திருவண்ணாமலையில் வந்து அங்கே நடக்கிற அது எப்போவுமே வந்து கடவுளுக்கும் ஆன்மீகத்துக்கும் ரொம்ப பேர் போன ஒரு ஊர்.
ம்.
இப்போ இந்து முன்னணி கழகம் அதோட தலைவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திருவண்ணாமலையில் வந்து அசைவ சாப்பாடு சம்பத், அர்ஜுன் சம்பத், திருவண்ணாமலையில் அசைவ சாப்பாடு கடையே ஹோட்டல்களே இருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் கறிகளும் விற்கக்கூடாது, இறைச்சிகளும் விற்கக்கூடாது, இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்ட்டு ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு.
யார் அந்த சம்பத்தா? ம். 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 ம்.
இதுக்கு வந்து பிஜேபி சைடும் அவங்களோட இந்து கழகங்கள் சைடும் வந்து சப்போர்ட் இருக்குது.
ம்.
பட் பெரும்பான்மையாக அந்த ஊர் மக்களாகவே வந்திருக்கட்டும், மற்ற ஜனங்களாகவே வந்து இருக்கட்டும், இதுக்கு வந்து ஒரு அப்போசிஷன் கருத்து தான் வந்து தெரிவிக்கிறாங்க.
ம்.
இது வந்து சரியா தவறா?
இப்போது அந்த அர்ஜுன் சம்பத் இருக்கட்டும், இப்போ வந்து அந்த ஆளோட என்ன தா ஹிந்து என்னது ஹிந்து மக்கள் கட்சியா, இந்து மக்கள் கட்சி, அதே ஹிந்து முன்னணி, பிஜேபி, இவங்கெல்லாம் எவ்வளோ பேர் வந்து நான் வெஜிடேரியனே சாப்பிடாம இருக்கிறாங்க.
ம். ம். இந்து முன்னணி கழகம், இந்து மக்கள் கட்சி. ம்.
இப்போ வந்துட்டு இந்த பார்ட்டியில் இருக்க பத்து கோடி மெம்பர்ஸோ இல்லாட்டி பதினஞ்சு கோடி மெம்பர்ஸ் அவங்க ஏதோ பெருமை பீத்திக்கிறாங்க.
ம். ம்.
அவங்க யாருமே கறி சாப்பிட மாட்டாங்களா, இல்லாட்டி யாருமே குடிக்க மாட்டாங்களா? இப்போ எவ்வளோ பேர் காங்கிரஸ்ல இருந்த ஊழல்வாதிகளால் நீங்கள் உங்கள் கட்சி கூப்பிட்டு வந்திருக்கீங்க, மற்ற மற்ற கட்சி, just not Congress, N C P, T M C, இதில் எல்லாத்தையும்.
ஆம்.
அப்போ அவங்கெல்லாம் குடிக்க மாட்டாங்களா, அவங்கெல்லாம் கறி சாப்பிட மாட்டாங்களா? இதெல்லாம் வந்துட்டு சும்மா இவங்களுக்கு வந்து they want be இந்த லைம் லைட், ஏதோ அர்த்தம் இல்லை. இதால் என்ன டெவலப்மெண்ட் வரப்போகுது? இந்த கறி சாப்பிடாம இருக்கிறதால அவங்கவுங்க இண்டிவிஜுவல் ஹெல்த்.
ம்.
இப்போ நீங்கள் வந்து உங்களோட இது, நீங்கள் நம்ம வேணால் ஒரு advice as a good friend சொல்லலாம், இந்த மாதிரி நிறைய இது சாப்பிட வேணாம், இது நிறைய குடிக்க வேணாம் ஆஸ் அ இண்டிவிஜுவல். பட் வந்துட்டு பேன் பண்ண சொல்கிறதுக்குன்னா இவனுக்கு எந்த ரைட்டும் கிடையாது. இந்த ஆளே பெரிய யோகி சிகாமணி கிடையாது.
ம்.
இந்த ஆளுக்கு என்ன தான் they have to be இந்த லைம் லைட், ஏதோ ரபிஷ் பேசணும், அதுக்காக ஒரு கலவரம் பண்ணணும். இப்போ யாருன்னா ஒருத்தராவது இந்த பொலிட்டிக்கல் லீடர்ஸு இந்த மக்களுக்காக இந்த பிரச்சனை இருக்குது, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து என்ன வேலை கிடைக்கல, இல்லாட்டி இண்டஸ்ட்ரீஸ்க்கு பிரச்சனை இருக்குது, ஃபார்மர்ஸ், எவனா ஒருத்தன் பேசுகிறானா? எல்லாருமே இந்த நெக்ஸ்ட் எலெக்ஷனு அதில் எவ்வளோ பொட்டி வரும், எவ்வளோ பணம் வரும், எவ்வளோ சீட் வரும், அதை தான் பற்றி தான் கவலைப்படுறாங்க. வந்து ஒருத்தனாவது மக்களோட பிரச்சனையோ இல்லை நாட்டு மக்களோட மற்ற தேவைகள் பற்றி யாருன்னா பேச கிடையாது, இன்க்ளூடிங் மோடி.
ம்.
மோடியுமே அதை வந்து ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறார், ஒரு அது ஒரு ஜூம்லா மாதிரி பண்ணிக்கிட்டு தான் ஏதோ பெரிய ஒரு யோகிய சிகாமணி மாதிரி. யாருமே யாரை பற்றி பேசினா பயம் என்ன. ரெண்டாவது பேசுனோன்னா நம்மளுக்கு ஒரு மிரட்டல் போடுவாங்க, நாங்கள் இடி கொண்டு வருவோம், ஐடி கொண்டு வருவோம், இல்லாட்டி எஃப்ஐஆர் போடுவோம்.
ம்.
இதால் நிறைய பேர் இப்போ பயந்துக்கிட்டு பேசுறதில்ல. பேசணும்னு நினச்சாலும் அவங்களுக்கு அந்த பயம் வருது. அதனால இவங்களுக்கெல்லாம் யோகிதமே இல்லை பேசுறதுக்கு. பேசுறது என்ன சென்சிபிளாக பேசணும். ஆ அவங்க கட்சியில் எவனும் குடிக்காமல் இருக்கிறான், ஒரு ஆள் குடிக்காமல் இருக்கட்டும், நம்ம அர்ஜுன் சம்பத் சொல்கிறது நடத்திடலாம்.
ம்.
இல்லாட்டி அவங்க கட்சியில் யாருன்னா ஒருத்தராவது கறியே சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த அவர் சொல்கிற இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்.
ம்.
பைத்தியக்காரன் இவங்களுக்கெல்லாம் பைத்தியம் பிடிச்சி பைத்தியம் முத்திட்டு இப்போ பதவியில் இந்த ஆ ஆளும் கட்சியாக இருக்கிறதால அவங்களுக்கு எது பேசினாலும் மக்கள் ஏற்றுப்பாங்கன்னு நினச்சிக்கிறாங்க.
ம்.
கிடையாது, அந்த காலம்லாம் போச்சு. யாரோ நாலு பேர் திருப்பி கேள்வி கேட்பாங்க இவங்களை. அப்போ எங்கே போவாங்க இவங்கள? நானே கேள்வி கேட்குறேன், அர்ஜுன் சம்பத் உங்கள் கட்சியில் யாருமே குடிக்க மாட்டாங்களா, யாருமே கறி சாப்பிட மாட்டாங்களா, நீ எவ்வளோத்துக்கு யோகிய சிக்கம், நீ என்ன யார்கிட்டயும் காசு வாங்கலையா, நீ எல்லாம் யாரையும் மிரட்டி காசு வாங்குறலையா, எல்லாம் பண்ணுறானுங்க. பட் மற்ற இதுக்கு வரும்போது பெரிய இந்த மாதிரி சட்டம் கொண்டு வரணும், இது கொண்டு வரணும் சொல்லி இவன் எவ்வளோ யோகியமாக இருந்து இது கே கேள்வி கேட்கறதுக்கு அவனுக்கு என்ன அருகதை இருக்குது?
எஸ். ஆம். ம்.
இல்லை.
Yes.
So again, let them ask sensible things. மக்களுக்காக நல்லது கேளுங்க. இப்போ வந்துட்டு நல்ல மருத்துவ இது சேவை கிடைக்கட்டும் மக்களுக்கு, நல்ல படிப்பு, குவாலிட்டி படிப்பு கொடுக்கட்டும், அந்த மாதிரி இது கேளுங்க. ஃப- வந்து அஹ், என்ன விவசாயிகளுக்கு லோன் கரெக்டாக டைமுக்கு கிடைக்கட்டும், அவங்களுக்கு வேண்டிய உதவிகள், இன்சூரன்ஸு, இந்த தண்ணி பற்றாக்குறை இருக்குது அவங்களுக்கு விவசாயம் பண்ணும்போது, இந்த இதெல்லாம் பேசலாம்ல.
ம்.
அதை பற்றி யாரும் பேச மாட்டாங்க.
ம்.
அகைன் இதெல்லாம் மக்கள் மாறணும். இந்த பார்க்குற நேயர்களும் வந்துட்டு இந்த மாதிரி அவங்க பேசும்போது அவங்களோட இதை பஸ் என்டர்டெயின் பண்ணக்கூடாது. நீங்கள் பார்க்குறதால தானே அவங்களும் அதை ரபிஷ் பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ மக்களும் மாறணும்.
ரொம்ப நன்றி மேம் உங்களோட கருத்து.
ம் வணக்கம்.
Thank you.
Start your career at K S G Institutions. Well infrastructure, fifteen U G programs, six P G programs, seven research programs, industry-based courses, nursing, catering, well-equipped laboratory, sports, yoga, N C C, N S S, many extracurricular activities. No donation, no capitation. J K College of Nursing and Paramedical, B S c Nursing four year course and Bachelor of Physiotherapy four and a half years course. Join K S G Institutions, Singanallur, Coimbatore. W W W dot K S G college dot com.